அன்பிற்குரிய நண்பர்களே, ஸ்டாலின் தோல்வியின் தொடக்கம் என்ற தலைப்பில் என் கருத்துக்களை உங்கள் பார்வைக்கு பதிவிடுகிறேன். ஸ்டாலின் செய்த பல செயல்களை நான் கடுமையாக விமர்சித்திருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் அல்ல, அரசியல், அவர் செய்த அரசியல் காரணங்களை நான் உரத்த குரலில் தவறென்று சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அந்த உரிமை எனக்கு இருப்பதாகவே நான் கருதுகிறேன். நான் மாற்றி பேசுகிறேன் என்று யாரும் எண்ணிவிடக் கூடாது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியின் போது நான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் நடந்த அத்தனை தவறுகளையும் கடுமையான குரலிலே சுட்டிக்காட்டினேன். எல்லா தொலைக்காட்சிகளிலும் அது தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்போது நான் திமுக என்று எனக்கு நாமகரணம் சூட்டப்பட்டது தவறு. இப்போது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு 6 மாத காலம் நான் காத்திருந்தேன், பார்த்திருந்தேன், பொறுத்திருந்தேன். ஆனால் ஸ்டாலின் கொஞ்சம் கொஞ்சமாக தானும் தன் வாரிசுகளும் அரசியலில் எப்படி பையை நிரப்பிக் கொள்வது என்ற எண்ணத்தால் செயல்பட ஆரம்பித்தாரே தவிர அரசியல் சமுதாய முன்னேற்றம் அவர் கண்களிலும் படவில்லை, கருத்திலும் இல்லை என்பதனால் நான் எதிர்த்து செயல்படுகிறேன். இப்போது நான் அதிமுக என்று அழைக்கப்படுகிறேன். அதுவும் தவறு. பல நேரங்களில் அதிமுகவினுடைய நடவடிக்கைகள், அரசியல் கருத்துக்கள் அல்லது அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை தவறு என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இது நான் பெரிதும் மதிக்கிற திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் பொருந்தும். முடிந்தவரை என் கை, என் மனம், என் வாய் இவைகளை 100க்கு 100 சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அநேகமாக அப்படித்தான் இன்று வரை காத்திருக்கிறேன். யாரையும் ஆதரித்து ஏதாவது கிடைக்குமா என்று அலைகிற குணம் இறைவனால் எனக்கு வழங்கப்படவில்லை. நேற்று என்னை திமுகவினுடைய ஆமோதிக்கப்பட்ட, ஏற்றுக்கொள்ளப்பட்ட அதிகாரபூர்வ டிவியான சன் நியூஸில் அழைத்து கவர்னர் விருந்தில் இவர் கலந்து கொள்ளலாமா, கலந்து கொள்வது சரிதானா, கலந்து கொள்ளாதது தவறா என்றெல்லாம் கேட்டார்கள். நான் உரத்த குரலில் சொன்னேன், இல்லை, அவர் எடுத்த முடிவு சரி, கலந்து கொள்ளக்கூடாது. அதற்கு சில காரணங்களை எல்லாம் சொன்னேன். பார்த்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். திரும்பவும் நேற்று 8 to 7:50 to 8:50 news 18 தொலைக்காட்சியிலும் அதே தலைப்பில் இதே தொடர்ந்து எடுத்தேன். 2 டிவியிலும் என்னை எப்படியாவது கவிழ்க்க வேண்டும் என்று ஒரே கேள்வியை கேட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்வது சரியா என்றார். நான் சொன்னேன், தவறு. அவர் RN Ravi அவருக்கு வாக்களிக்கப் போவதில்லை. அதிமுக கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்கப் போகிறார்கள். அவர் செய்த பல காரியங்கள், திரு ரவி செய்த பல காரியங்கள் மனசாட்சி உள்ள எவனாலும் அங்கீகரிக்க முடியாத விஷயங்கள். தமிழ் புலவன் வாசுகியின் மணவாளன் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவித்து அதை காட்டி மகிழ்ந்தால் அவரை நாம் திரு ரவியை பாராட்ட இயலுமா? நான் வேறு மாதிரி கேட்க வேண்டுமானால் கல்கட்டா அல்லது வெஸ்ட் பெங்காலில் வாழ்கிறவர்களுக்கு துர்கா பூஜை எவ்வளவு முக்கியம் என்பது அநேகமாக எல்லோருக்கும் தெரியும். துர்கா பூஜையை தடுத்து நிறுத்தினால் அநேகமாக ஒரு இரத்த ஆறு ஓடும், 4 பேரை கொன்றே விடுவார்கள் கூட்டத்தில். அவர்கள் அந்த அளவுக்கு கல்கட்டாக்காரர்கள், மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர்கள், வங்காளிகள் துர்கா பூஜையோடு பின்னி பிணைந்தவர்கள். அங்கே போய் ரவியோ அல்லது இன்னொரு கவர்னரோ துர்கா பூஜை முட்டாள்தனம் செய்யக்கூடாது என்று பேசினால் அது அந்த மக்களின் கருத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் பரம்பரை பரம்பரையாக பூஜித்து வருகிற ஒரு தெய்வத்தை எதிர்த்து பேசினால் என்ன விளைவுகள் ஏற்படும்? ஒரு கவர்னர் என்பவர் அரசியல் நடத்துவதற்காக இங்கே வரவில்லை. ஆட்சி சரியாக நடக்கிறதா, தவறு இருக்கிறதா சுட்டி காட்டுகிற உரிமை அவருக்கு இருக்கிறது. எனவே போகக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி போனாலும் அது தவறு என்று நான் அழுத்தம் திருத்தமாக 2 தொலைக்காட்சியிலும் பதில் சொன்னேன். கேட்டவர்கள் கூட சற்று வியந்து போயிருப்பார்கள். நான் அழுத்தம் திருத்தமாக மிகுந்த பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எந்த கட்சியிலும் கை நீட்டி காசு வாங்கி அவர்களை ஆதரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் அப்படி எனக்கு ஒரு வரம் அருளவில்லை. என் மனசாட்சியை தவிர எதற்கும் நான் கட்டுப்பட்டவன் அல்ல. எனவேதான் யார் போனாலும் தவறு என்று சொன்னேன். இன்று காலை தொலைக்காட்சியில் பார்த்தால் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற ஆளுங்கட்சி அமைச்சர்கள், சபாநாயகர்கள் எல்லாம் கலந்து கொள்வார்கள் என்று வருகிறது. கலந்து கொள்ள மாட்டார் என்பதனால்தான், கலந்து கொள்ளக்கூடாது என்பதனால்தான் சன் நியூஸ் தொலைக்காட்சியிலே நேற்று அந்த தலைப்பில் எல்லோரையும் பேச அழைத்திருந்தார்கள். நானும் பேசினேன். அவர்களே எதிர்பார்க்கவில்லை. இதுதான் உண்மை. சோ ஒரு இரவில் என்ன நடந்தது? தயவு செய்து மக்கள் யோசிக்க வேண்டும். என்ன மாற்றம் நிகழ்ந்துவிட்டது? இதுதான். இப்படி ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறதா? ஸ்டாலின் போவதுதான் முறை, இல்லை அரசியல் சட்டத்தை அவமதிப்பதாக ஆகிவிடும் என்று ஏதாவது நினைத்தாரா? யாராவது அவருக்கு சொன்னார்களா என்றால் சத்தியமாக இல்லை. திரு ஸ்டாலின் அவர்களுக்கு, அதுவும் இவரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஏனைய கூட்டணி கட்சிகள் நாங்கள் வரமாட்டோம் என்று சத்தம் போட்டு இவர் மீதுள்ள மரியாதையால் அறிவித்துவிட்ட பிறகு இவர் போகிறேன் என்று சொன்னால் இரண்டு விஷயங்கள். அந்த திமுக கூட்டணி கட்சிகள் வரமாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்களே, அவர்களுக்கு இவர் மீது இருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் போய்விடும், அநேகமாக போய்விட்டது. இன்னொன்று, திரு ஸ்டாலின் அவர்கள் தன் கூட்டணி கட்சிகளை மதிக்கவில்லை, எப்படியும் அவர்கள் வெகுகாலம் தன்னோடு இருக்க மாட்டார்கள் என்ற முடிவுக்கு வந்துவிட்டாரோ என்ற எண்ணத்தை எனக்கு தோற்றுவிக்கிறது.
எனவேதான் அவர் அப்படி புறக்கணிப்பு முடிவை உடனிருக்கிறவர்கள் எடுத்த போதும் கூட நான் போவேன். ஒருவேளை அவர் மிரட்டப்பட்டிருக்கலாமா மத்திய அரசாங்கத்தில்? எனக்கு சரியான தகவல்கள் இல்லை. நான் முடிந்தவரை பொய் சொல்வதில்லை. இது போன்ற விஷயங்களில் கேசியம் கூட எனக்கு தெரியவில்லை என்றால் நான் சொல்லுவதில்லை. ஆனால் அது நடந்திருக்கலாம் என்றால் அதை மறுக்க எனக்கு வாய்ப்பில்லை. திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பலவிதமான சிக்கல்கள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றன. ஒவ்வொன்றாக நான் பட்டியலிடுகிறேன். ஒன்று, பல அமைச்சர்கள், ஊழலில் சிக்கிய அமைச்சர்கள் ஒரு கியூ வரிசையில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறைக்கு போவதற்கு, அமைச்சர் பதவியை துறப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். குறைந்தது 5-6 அமைச்சர்களுக்கு இது பொருந்தும். ஒன்று. சூழ்நிலை இரண்டு, ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நான் சொல்வதை கொஞ்சம் ஊன்றி கவனிக்க வேண்டும். கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு, மாதரசிகளுக்கு இவர் 1000 ரூபாய் வழங்கினார். ஆகா ஓஹோ என்று பாராட்டினார்கள். அரசாங்க காசை எடுத்து இன்ஸ்டால்மெண்டில் கொடுத்து, இஎம்ஐயில் கொடுத்து தேர்தல் போது வாக்கு வாங்கிக் கொள்வது என்பது ஒரு திருட்டுத்தனம், கள்ளத்தனம். அரசின் கஜானாவை அப்படிப்பட்டவர்களிடம் ஒப்படைக்க கூடாது என்று நான் மிகுந்த தைரியமாக கருதுகிறேன். அதை செய்தார். ஏன் ஆண்களுக்கு கொடுக்க கூடாது? இதேபோல் அரசு பள்ளியிலே படித்தவர்கள் உண்டல்லவா ஆண்களும். அப்போது பொதுவெளியில் அல்ல, ஆனால் தனிப்பட்ட முறையில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள், ஆண்கள் பொறுப்பற்றவர்கள், 1000 ரூபாய் வைத்து சூதாடுவார்கள், சாராய கடையில் போய் நிற்பார்கள், எனவேதான் கொடுக்கவில்லை, பெண்களுக்கு கொடுக்கிறோம். ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமாகவே அது அன்றைக்கு தெரிந்தது. சரி, ஏன் திடீரென்று இப்போது இவர்களுக்கு கொடுக்கிறார்கள்? நண்பர்களே, இதுவும் அரசியல். இவர்கள் கொடுத்த பெண்கள், அந்த பெண்களின் தாய்மார்கள் ஒரு பாதி பேருக்கு மேல் விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறார்கள். எப்போது எந்த தேர்தல் எங்கு நடந்தாலும் விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும் என்று விஜய் மேல் உள்ள மயக்கத்தால் காத்திருக்கிறார்கள். இது உண்மை. தவறென்றால் போகட்டும், நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். இந்த சூழ்நிலையில்தான் இப்படி இவ்வளவு பெரிய கடனை வைத்துக் கொண்டு பெண்களுக்கு கொடுத்த 1000 ரூபாய் பலனளிக்காது என்று ஸ்டாலின் உணர்ந்துவிட்ட காரணத்தால் தான் சரி ஆண்களுக்காவது கொடுத்து வைப்போம், பயன்படுமா என்று பார்ப்போம். 26 தேர்தலுக்கோ அல்லது அதற்கு கொஞ்சம் சற்று அருகிலே வரக்கூடிய உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கோ பயன்படுமா என்று பார்த்துக் கொள்வோம் என்று அவர் கருதுகிறார் என்று நான் எண்ணுகிறேன். இதையும் தாண்டி தன் மகன் உதயநிதியை அரசு கட்டிலில் அரியாசனத்தில் அமர வைக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு அவருடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவ்வப்போது ஞாபகப்படுத்தி, ஐயோ என் பையன், ஐயோ என் பையன், அவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டாமா என்று கேட்டு அதை முடிவு செய்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் கட்சியில் சில அமைச்சர்கள் அதற்கு மாற்று கருத்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இது நடந்தால் எப்படி எதிர்கொள்வார்கள், என்ன செய்வார்கள் என்று யாராலும் தீர்மானிக்க முடியவில்லை. இதுதான் உண்மை. இதையும் தாண்டி ஒரு மிக மூத்த அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதியிலிருந்து செயல்படுகிறவர், அவர் யாரோ ஒரு சங்கரோடு தொடர்பில் இருக்கிறார் என்று அவரும் இவரும் பேசிக்கொண்ட தொலைபேசி உரையாடல்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டு அந்த அமைச்சர் மேல் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பெரும் கோபத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவரே இப்படியா, அப்படியானால் இன்னும் எந்தெந்த அமைச்சர் எந்த புற்றிலிருந்து வெளியே வருகிற பாம்பாக இருப்பார்களோ என்கிற அச்சம் அவருக்கு. யார் நச்சு பாம்பு என்று கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில் ஸ்டாலின் வாடுகிறார். சூழ்நிலை 3, அவர் உடல்நிலை சரியில்லை. ஏதோ ஒரு பொய்யை சொல்லி நான் முதலீடுகளை கொண்டு வரப்போகிறேன், அதை யாரும் நம்பவில்லை. அவர்கள் வீட்டு வேலைக்காரரும் நம்பவில்லை, எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் நம்பவில்லை. இப்படியெல்லாம் ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டு கிளம்புகிறார். அதற்கு இவர் எங்கே போகிறார், என்ன வைத்தியம் செய்து கொள்கிறார் என்பதை மத்திய அரசாங்கத்தால் நொடிக்கு நொடி கண்காணிக்க முடியும். இது யாருக்கும் உள்ளது. இந்திய பாஸ்போர்ட்டை வைத்துக் கொண்டு நானோ யாரோ நீங்களோ இன்னொருவனோ வெளிநாட்டுக்கு போய்விட்டால் அவருடைய ஒவ்வொரு நிமிட நடவடிக்கைகளும் மத்திய அரசாங்கத்துக்கு தெரிவிக்கப்படும், கண்காணிக்கப்படும். கிட்டத்தட்ட ஒரு கைதியை போலத்தான். எனவே இவர் எத்தனை நாட்கள் எந்த ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெறுகிறார், என்ன சிகிச்சை, எந்த முதலீடை ஈர்க்கிறார் என்பதெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டி அண்ணாமலையோ இன்னும் 2 பேரையோ ஹெச் ராஜாவையோ விட்டு அந்த வீடியோவை கையிலே கொடுத்து பாருங்கள், நம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அரசு பணத்திலே முதலீடுகளை ஈர்க்க போனவர் தனக்கு வைத்தியம் செய்து கொண்டிருக்கிறார் என்று காண்பித்து விட முடியும். அது அவருக்கு மிகப்பெரிய தோல்வியாக அமையும். அதையும் தாண்டி அவருக்கு மிக மிக நெருக்கமானவரான டாக்டர் காந்தராஜ் விஷயம் தெரிந்தவர், நான் மறுப்பதற்கே இல்லை. நல்ல ஞாபக சக்தி, இந்த வயதிலும் 83 வயதிலும் சுறுசுறுப்பான மனிதர். திமுகவையும் ஸ்டாலினையும் தன் உயிராக கருதுகிறவர். அவர் சொல்லுகிறார், நீங்கள் போக செய்து கொள்ளப் போகிற வைத்தியம் பலனளிக்காது, அமெரிக்காவில் இதற்கு உங்கள் நோய்க்கு மருந்தில்லை. அவருக்கு என்ன நோய் என்பதையும் ஏதோ கையாடுகிறது காலாடுகிறது உணர்ச்சி வசப்படுகிறார் களைப்பாகிறார் என்று திருமதி பிரேமலதா சொன்னாரே தவிர அதற்கே எதிர்ப்புகள் கிளம்பின. இவர் உடைத்து இவருக்கு இத்தனை நோய் இருக்கிறது, இத்தனை ஆண்டுகளாக இருக்கிறது, இதற்கு இவர் போய் வாங்கி எடுத்துக்கொள்கிற சிகிச்சை தவறென்று அம்பலப்படுத்திவிட்டார். இந்த சூழ்நிலையில் திரு ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கத்தை கைகட்டி வாய்பொத்தி பணிந்து நிற்பதை தவிர வேறு வழியில்லை என்றே தோன்றுகிறது. எனவே இது ஸ்டாலினுடைய தோல்வியின் தொடக்கம் என்றே கருதுகிறேன். நன்றி.